Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையன். திருப்பத்தூர் அருகே அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த கரும்பு பயிர் எரிந்து நாசம். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூரை சேர்ந்த சுரேஷ்குமார் சம்மலால் என்பவருக்கு சொந்தமான கொரட்டி பகுதியில் விவசாய நிலம் உள்ளது. இதில் எலவம்பட்டி பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி மகன் காளியப்பன் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து ஒரு ஏக்கர் அளவில் கரும்பு பயிர் சாகுபடி செய்துள்ளார். இந்நிலையில் நாளை அறுவடை செய்ய வடமாநிலத்தவர்களையும் வரவழைத்து தயார் நிலையில் இருந்துள்ளார். இந்நிலையில் இவருடைய நிலத்தில் அருகே காலிமனை உள்ளது. அங்கு மது அருந்த வந்தவர்கள் அடையாளம் தெரியாத நபர்கள் மது அருந்திவிட்டு சிகரெட் புகைத்து அதன் தீயை கரும்பு தோட்டத்தில் வீசி சென்றதாக தெரிகிறது. இதன் காரணமாக மளமளவென தீ பற்றி எரிந்தது. இதனை அறிந்த காளியப்பன் மற்றும் அறுவடை செய்ய வேலைக்கு வந்திருந்த வட மாநிலத்தவர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் இளைஞர்கள் ஒருங்கிணைந்து தீயை அணைக்க முயற்சித்து தீயை அணைத்தனர். இது குறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
இவங்க அங்கே பற்ற வச்சுட்டு விட்டு வந்துட்டு அவிச்சுக்கிறாங்க மொத்தமாக ஃபுல்லாக. கீழே வந்தவங்க ஏ சிகரெட்.
No cigarette. ஆமா ஆமா.
அம்மா ஃபுல் பங்கர் ஃபுல் பந்த் கம்மிங் ஆமேல் சிகரெட் ஃபுல் ஆ சைட்.
उभो कट सरी उभो कट ಇವತ್ತೇ ಸುರುಗೋ. येते पडले बसा.
இதுக்கே அந்த கரும்பே நடக்கூடாது.
अहो एक अंगाला.
பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்குது.
நம்பர் 9.
அந்த பக்கம் பற்ற வச்சிடுறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் இதே மாதிரி தான் பயந்துன்னு போய் தண்ணி எடுத்துன்னு போய் ஸ்டார்டிங்கில் அவிச்சிடுங்க. இன்னைக்கு யாரோ வச்சுட்டாங்க.
நான் தினம் சொல்றேம்மா, இந்த மாதிரி செடியெல்லாம் காஞ்சி கமலஹாசன் இருக்குது. இப்படி அடிச்சு இப்படி இருக்கணும் அப்படியே. ஏமா ஏய் வழி விடுமா, இதம்மா இதை வச்சு இப்படி பிடிமா. அருவி அப்படி தூக்காத.